வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவிலிருந்து திமுக அவனுடைய நடவடிக்கையில் பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதாவது பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிடலாம் அல்லது இணைஞ்சு போயிடலாம் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க செயல்படுறது மாதிரி தெரியுது. பாரதிய ஜனதாக்காரங்களும் இதுக்கு கொஞ்சம் சாட்சியாக வந்து அண்ணாமலை இன்னைக்கு ஓவராக திமுகவை தாறுமாறாக வஞ்சிருக்காரு. அப்போ இதிலிருந்தே தெரியுது அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு தெரியுது. இதுக்கு காரணம் வந்து என்னென்னா, அவங்களுக்கும் ஒரு 20-30 சீட்டு ஏற்கனவே தொய்வாக இருக்குது, துண்டு விழுந்து போய் கிடக்கு. இவங்களுக்கும் மத்திய சர்க்காருடைய ஆதரவு இல்லாமல் இவங்களுக்கும் மாநிலத்தில் நிர்வாகம் பண்ணுறது பெரிய இடைஞ்சலாக இருக்குது. ஐடி ரைடு, அமலாக்கத்துறைங்கிறான், சிபிஐங்கிறேன், அப்படி பெரிய மண்டை ஐடியை கொடுத்து ஏவுதல் பண்ணுவாங்க. அப்படிங்கிறக்காக கூட்டணி வச்சுட்டா அல்லது இணைஞ்சு போயிட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வர்ற சட்டசபையில் கூட திமுக பாரதிய ஜனதா கூட்டணியோட வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்திலாம் அவங்க இருப்பாங்க போல தெரியுது. இதில் இருந்தே என்ன தெரியுதுன்னா, அந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டில் கூட எதிர்கட்சி பூரா கேன்னு கிளம்பிட்டாங்க. அதாவது திமுகவுடைய ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியில் இருக்க கூட கேன்னு கிளம்பிட்டாங்க. விடுதலை சிறுத்தை, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு போன்றவங்களாம் இப்போ எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க திமுக. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, முழுக்க முழுக்க பிஜேபி பக்கம் திமுக சாஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. வரக்கூடிய சட்டசபையில் கூட ஒரு 50-60 சீட்டு பிஜேபி கொடுத்தாங்கன்னு வைங்க, திமுக கொடுத்தாங்கன்னு வைங்க, ஒரு 30 40 ஒரு 20 ஒரு சேர்க்கிற கூட ஒரு வாய்ப்பு வழிமுறைகள்லாம் நிறையா இருக்குது. இன்னொரு விஷயம், விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இது வந்து திமுகவுக்கு தான் சாதகம். ஏன்னு கேட்டிங்கன்னா, திமுக தான் திருப்பி வர முடியும். விஜய் கட்சி தொடங்கிட்டாருன்னா திருப்பி திமுக தான் வர முடியும், வேறு வாய்ப்பே கிடையாது, வேறு வழியும் கிடையாது. இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயகாந்த் கட்சி தொடங்கினார், ஜெயலலிதா திருப்பி வந்துருச்சு ஆட்சிக்கு. இதுதான் ஆதாரம். ஏன்னா எதிர்ப்பு ஓட்டுகள் பூரா அங்கிட்டு போயிடும். எதிர்ப்பு ஓட்டுகள் பூரா எடப்பாடிக்கு போகிறதுக்கு பதிலாக எதிர்ப்பு ஓட்டுகள் பூரா வந்து விஜய் பக்கம் போயிடும். அங்கிட்ட ஒரு 4-3 பேர் சேர்த்தாலுமே ஆக மொத்தம் திமுக ஓட்டு மட்டும் அச்சு குலையாமல் அப்படியே இருக்கும், பாரதிய ஜனதா ஓட்டு பூரா அப்படியே இருக்கும். ஆக திருப்பி திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. சுத்தமாக சொல்லப்போனால் இன்னும் கூடிய விரைவாக தேர்தல் வச்சாலுமே அதுதான் நடக்கும் போல தெரியுது, அப்படிதான் தெரியுது. இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று கூட புதிய தலைமுறையில் நேர்காணலில் நேருக்கு நேர் கூட ஒரு கணலில் கூட செல்வ பெருந்த கூட காங்கிரஸ் கட்சியோட செல்வ பெருந்த கூட முழுக்க முழுக்க திமுகவை கடுமையாக எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செல்வ பெருந்த எதுக்க ஆரம்பிச்சிட்டாரு, எல்லாருமே எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதே போல் திருமாவளவன் எதுக்க ஆரம்பிச்சிட்டாரு, அதே போல் முத்தரசு எதுக்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லா கட்சியிலும் அந்த பக்கம் இருக்கக்கூடிய எல்லா கட்சியுமே திமுக வைய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த பக்கம் இவ எதுக்கு இவங்களை வெறும்பையில கட்டிக்கிட்டு என்ன பண்ணுறது? ஆறு திருமாவளவன்ட்டு ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, அது 1 2 சீட்டை வாங்கிட்டு ஏதோ காலம் முழுக்க கடத்திட்டு போக வேண்டியது. கம்யூனிஸ்ட்காரங்க காலம் முழுக்க அல்லக்கையாக போக வேண்டியது, தர கூசா தூக்கிட்டு போக வேண்டியது. அவங்க ஒரு பக்கம் இருக்குது. காங்கிரஸ் கட்சி அது முடிஞ்சு போன ஒரு கட்சி. அப்போ இவங்க எல்லாம் பேச்சை கேட்டுக்கிட்டு இன்னைக்கு ஆள்றவே நம்ம தான் ஆள்றோம், நமக்கு தான் பிரச்சனை வரும், நமக்கு தான் சிக்கல் வரும். இவங்க வாட்டி சொல்லிட்டு போயிடுவாங்க, இளவுக்கு வர்றவன் தாலி இருப்பாளா, இவன் சொல்லிட்டு போயிடுவேன் ஏதாவது ஆச்சாக்கு பூச்சா. ஆனால் நிர்வாகம் நடத்துறது நம்மளும் நடத்துகிறோம், நாளைக்கு நம்மளுக்கு தான் நல்லது கெட்டது வரும், ரூபா வேணும், நிதி வேணும், பிரச்சனை வரக்கூடாது இடி ரைடு வரக்கூடாது, அமலாக்கத்துறை வரக்கூடாது, சிபிஐ வரக்கூடாது, பெரிய தொல்லையாக இருக்கும், செந்தில் பாலாஜியை வெளியேற்றணும், இவ்வளோ பிரச்சனை இருக்குது. மேற்கொண்டு எந்த அமைச்சர் மேலேயும் நடவடிக்கை வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக அங்கே நிர்வாகம் பண்ணவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா இதில் இணைஞ்சு போனாத்தே இப்போ அவங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுதுல ஆதரவு. ஏன்னா 20-25 எம்எல்ஏ எம்பி வரைக்கும் இவங்க இருக்காங்க. இந்த எம்பி ஆதரவு வச்சுதான் அவங்களுக்கும் ஒரு ஆதரவு ஒரு தீர்மானத்தை கொண்டு வரலாம். நிதிஷ்குமாரை மிரட்டலாம், நீ இல்லைன்னா அந்த திமுகவை சேர்த்துக்கிறோம்னு சொல்லலாம். சந்திரபாபு நாயுடு நீ இல்லைன்னா அந்த திமுக வருது அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல கட்டத்தில் போகும்போது திமுக கூட்டணி ஏறக்குறைய பிஜேபி திமுக கூட்டணி ஏறக்குறைய உறுதியாயிடுச்சுங்கிற மாதிரி தான் நம்மளுடைய கணிப்பு. இது நல்லதுதான். நான் அரசியலாக அதை பார்க்காட்டாலும் கூட நிர்வாகம் நடத்தணும்ல. நான் சொல்றேன், திமுக தரப்பே வச்சுக்கோங்க, நிர்வாகம் நடத்தணும். அவங்களுக்கு ஒரு தீர்மானம் கொண்டு வர போக வர ஆட்சி யாரா 2 பேரில் யாரா ஒரு ஆள் வாபஸ் வாங்கினாங்கன்னு வச்சுக்க, யார் நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடு யாரா வாபஸ் வாங்கினாங்கன்னா இவரை கூட்டி வச்சு ஆட்சியில் இவருக்கு ஒரு 2-3 மந்திரி பதவியை கொடுத்தா இவர் கம்முன்னு கிடப்பார்ல. அப்போ அந்த ஆட்சிக்கு ஆபத்து இல்லை, இந்த ஆட்சிக்கு ஆபத்து இல்லை. ஆக திமுகவும் பாரதிய ஜனதாவும் 5 வருஷம் நேரம் ஜெய ஜெயன்னு ஓட்டிடுவாங்க. இது இவங்களுக்கு வயித்தெரிச்சல் ஆயிடுச்சு. இப்போ இவங்களுக்கு குமுறல் ஆகி போயிடுச்சு, தூக்கமே வரமாட்டேங்குது. இப்போ திருமாவளவன் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் எல்லா பேரும் தூக்கமே வரமாட்டேங்குது. இப்போ அப்படி போயிடுச்சு. அதனால என்னைய கேட்டால் அரசியல் ரீதியாக இது எல்லாரும் இணைஞ்சு போகக்கூடிய கருத்து. இப்போ காங்கிரஸ் சொல்கிறோம், காங்கிரஸ் அந்த ஸ்டாண்டர்டை எடுக்கும். கம்யூனிஸ்ட் சொல்கிறோம், கம்யூனிஸ்ட் அந்த ஸ்டாண்டர்டை எடுக்கும். திருமாவளவனே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் கூட இந்த ஸ்டாண்டர்டை எடுப்பார். ஏன்னா ஆட்சி நடக்கணும், ஆட்சியில் குறிப்பிட்ட தொகை நமக்கு வேணும், குறிப்பிட்ட சலுகைகள் வேணும், குறிப்பிட்ட நிதிகள் வேணும். இப்படிலாம் இருக்கும்போது பல இதெல்லாம் ஆதரிக்கிறது சகசமான ஒன்று தான். இதனால் இதில் அரசியல் ஒன்றும் இல்லை. பாரதிய ஜனதா திமுக கூட்டணி ஏறக்குறைய முடிவாச்சுங்கிறது மாதிரி தான் என் பார்வைக்கு தெரியுது.